நமஸ்காரம். இன்னியோட proverb, always associate yourself with people who are better than you. Beautiful proverb. நல்லா யோஜனை பண்ணக்கூடிய விஷயம். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுங்க. எல்லாரும் இது கண்டிப்பாக கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டு தான் அமைச்சிருக்காரு. Okay, who is better than you, who is best than you, who is lower than you, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பிரிவு இருக்கு பார்த்தேடா. அதாவது அந்த நம்ம டிஃப்ரென்சஸ், அந்த டிஃப்ரென்சஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் நமக்கு கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. பட் நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணுறதில்ல, உபயோகிக்கிறதுல, சரியான டைம்ல நம்ம உபயோகிக்கிறதில்ல. அது நம்ம மேலே தப்பு. ஆச்சா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் பல பேர் நீங்கள் வந்து சந்த நல்ல நிறைய பேர் நம்ம வந்து we come across, நம்ம சந்திக்கிறோம். பல விஷயங்கள் தெரிஞ்சவா தெரியாதவா அறிந்தவா அறியாதவா நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம் ஒரு நாளைக்கு. ஆனால் அந்த ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு இருபது பேர் நீங்கள் வந்து பார்க்க வர சந்திக்கிறேன்னு வச்சுப்போமே. அந்த இருபது பேரும் ஒரு காரணமாக தான் நீங்கள், அதாவது நீங்களும் அவளும் சந்திக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ரியலைஸ் பண்ணணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த இருபது பேரில் கண்டிப்பாக உங்களுக்கானவா உங்களுக்கானவா வந்து கண்டிப்பாக அஞ்சு பேர் இருப்பா. அஞ்சு பேர் இருப்பா. அந்த அஞ்சு பேர் யாரு அப்படிங்கிறத அழகாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும், எப்போ தெரியும்? இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் பிரயோகம் பண்ணினா கண்டிப்பாக அந்த அஞ்சு பேர் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பார்வையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு சைட், that is ஒரே ஒரு வாட்டி நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். ஆச்சா, அப்போ அந்த பகுத்தறிவு, அந்த டிஃப்ரென்சஸ் இப்போ அப்போ பதினஞ்சு பேர் கொஞ்சம் வந்து கேட்டகரிஸ் இருக்கும். பதினஞ்சு பேர் அப்படின்னு கேட்டேன்னா பெட்டராக இருப்பா, பெஸ்ட்டாக இருப்பா, லோவராக இருப்பா, ஹையராக இருப்பா, இப்படி ஒரு கே கேட்டகரிஸ் இருக்கும். இந்த இருபது பேரில் அஞ்சு பேர் உங்களானவா, ஸோ உங்களுக்கு ஈக்குவலானவா, உங்களோட வேவ் லென்த்து எல்லாம் உங்களுக்கு அப்படியே மேட்சிங்காக இருக்கும். So they are equal to you. இந்த ரிமைனிங் பதினஞ்சு பேரில் பார்த்தேன்னா பெட்டர், பெஸ்ட், லோவர், ஹையர் இந்த கேட்டகரிஸ் இருப்பா. இதை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். இவா வந்து நம்மளோட பெட்டராக இருக்கா, ஸோ இவாளோட நம்ம வந்து பழக்க வழக்கங்களை நம்ம வச்சுக்கலாம், கான்வர்சேஷனை வந்து நம்ம விருத்தி பண்ணிக்கலாம். இவா கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஸோ அவா கிட்ட நம்ம பல விஷயங்களை கற்றுக்கலாம், ஓ இன்னார்கிட்ட நம்ம அணுகலாம், இப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
இப்போ நல்ல நீங்கள் நல்ல வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. எங்களோட டெர்மினாலஜியில் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறவா வந்து ஆறா மேட்சிங் அப்படிம்போம். ஆறா மேட்சிங்காக இருந்தால் வச்சுக்கோங்களேன், அவள் உங்களுக்கானவா தான். ஸோ அவ உறவே என்ன சிப்ளிங்ஸாக இருக்கணுங்கிறது இல்லை, அதுக்கப்புறம் வந்து ரிலேட்டிவ்ஸாக இருக்கணுங்கிறது இல்லை, ஏஜ் பார் கிடையாது. நீங்கள் பெரியவாளாக இருக்கலாம், சின்னவாளாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ அந்த ஆறா மேட்சிங்காக இருந்தது அப்படின்னா they are with you always. So அவளை விட்டுடுங்க. இந்த பதினஞ்சு பேரில் பெட்டர், பெஸ்ட், லோவர், ஹையர் இந்த நாலு விதமான கேட்டகரிஸை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பேன்? இவா வந்து என்னை விட பெட்டராக இருக்கா அப்படின்னு நீங்கள் எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பேன்? கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் யோஜனை தான் பண்ணுங்களேன். இப்போ பெட்டர் அப்படிங்கிறத வந்து first of all you have to understand. அந்த பெட்டர் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ஓரளவு ஓரளவு நம்ம வந்து எப்படி நிர்ணயிக்கலாம் அப்படின்னா வந்து எண்ணங்களை வச்சு நீங்கள் பெட்டர் அப்படிங்கலாம். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். எண்ணங்களை வச்சு அவளை வந்து என்னை விட பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பெட்டர் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும், அவளோட உடை, நடை, உடை, பாவனைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா எதையும் தாங்கும் இதயமாக இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன்னா, அவ அவளுக்கு வந்து ஒரு விதமான தன்னம்பிக்கை. ஏ தன்னம்பிக்கைன்னா எப்பேற்பட்டவா வந்தாலும் அழகாக அவளை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவம் பக்குவம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பக்குவம் இருக்கும். அது எப் ஏன் எப்படி வந்தாலும் அழகாக அவளை வந்து ஹேண்டில் பண்ணுவா. ஒன்று அழகான பேச்சுவா பேச்சால் அவள் வந்து கவர்ந்துருவா, இல்லைன்னா செயலால் பண்ணுவா கவர்ந்துருவா, இல்லை அப்படின்னா நம்ம வந்து எடுத்து சொல்றதுல இருக்கு. நம்ம வந்து விஷயங்களை வந்து அழகாக சின்ன குழந்தைகளுக்கு எடுத்து புரியிற மாதிரி சொல்லி கொடுத்து அவளை வந்து புரிய வைப்பாள். ஸோ எதையும் தாங்கக்கூடிய இதயம் அந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்கா அவளோட நம்ம இணையணும். ஆறா மேட்சிங்காக இருக்கிறவாளை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அவள் எங்கே இருந்தாலும் எந்த திக்கு முக்கில் இருந்தாலும் அவள் உங்களோட ஆளு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ அந்த கேட்டகரி is clean. இந்த பதினஞ்சு பேரில் பெட்டர், பெஸ்ட், லோவர், ஹையர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த பெட்டரை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நிர்ணயிக்கலாம் அப்படின்னா எதையும் தாங்கக்கூடிய இதயம். அப்போ இந்த எதையும் தாங்கக்கூடிய இதயம் யார்கிட்ட நிறைய இருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா மிடில் கிளாஸ் பீப்புள். ஏன் அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படின்னு நான் சொல்றேன்னா, மோஸ்ட்லி ஏன் அப்படின்னா அவ வந்து டெஃபினட்டா ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அவ வந்து அடிபட்டிருப்பான், கண்டிப்பா அடிபட்டிருப்பான் ஏதோ ஒரு விஷயத்துல.
அப்போது அவள் வந்து இயற்கையாகவே என்ன பண்ணியிருப்பான்னா அவள் கற்றுன்னு இருப்பாள். இயற்கையாகவே அவளோட தவறுகளோ இல்லை என்னவோ அது ஒரு லெசன், ஒரு பாடத்தை அவள் கற்றுன்னு இருப்பாள். அதனால் அவள் வந்து எதையும் தாங்கும் தாங்கும் இதயத்தோட இருக்கா. அப்போ அவ அந்த மாதிரி ஆட்களோட நமக்கு ஒரு சந்திப்பு நேர்ந்தால் நம்ம என்ன பண்ணணும்? அவளை கேப்சர் பண்ணிக்கணும், அவளை கப்புன்னு பிடிச்சிக்கணும். அப்போ அவ ஏன்னா because இனம் இனத்தோட தான் சேரும். அண்டர்லைன், இனம் இனத்தோட தான் சேரும். ஏன்னா நீங்களும் ஒரு விதத்துல ஒரு அடிபட்டிருந்தேன், that is ஏதோ ஒரு ஒரு செட்பேக், ஏதோ ஒரு செட்பேக் இருந்தது அப்படின்னா அப்போ அந்த செட்பேக்கும் இந்த செட்பேக்கும் மேட்ச் ஆகிடும். இன்னும் you would have learned a lesson by yourself. நன்ன நீங்கள் ஆறாங்கிறது வேற, இது வேற. இது வந்து எக்ஸ்பிரிமெண்ட், இது வந்து எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி அதனால் வரக்கூடிய விளைவுகள். நம்ம ஏதோ அடிபட்டுட்டோம், ஏதோ ஒரு setback, from that we have learned something. அப்போது டெஃபினட்டாக அந்த மாதிரி ஆட்களோட நம்ம வந்து உரையாடல் இல்லை நட்பு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நமக்கு வெற்றி தான். வெற்றியோட பாதையில தான் நம்ம கரெக்டான பாதையில தான் நம்ம போயின்னு இருக்கோம். பெஸ்ட்டாக இருக்கக்கூடியவாளை நம்ம வந்து அவளுக்கு என்னன்னா அவளுக்கு எல்லாமே everything will be online, எல்லாமே ஸ்மூத்தாக போகும். எல்லாமே ஸ்மூத்தாக போகிறதுனால அவளுக்கு வந்து they don't know அந்த ஃப்ளக்சுவேஷன் பற்றி தெரியாது அவளுக்கு. அந்த செட்பேக் அப்படின்னாலே அவளுக்கு என்னன்னே தெரியாது. ஸோ அவளோட நீங்கள் வந்து சந்திப்பு வச்சு அவளோட நீங்கள் வந்து உரையாடல் பண்ணுறதுனால you will not learn anything. நீங்கள் ஒன்றுமே கற்றுக்கிறதுக்கு சான்ஸ் வாய்ப்பு இல்லை. அப்புறம் லோவர், லோவர் அப்படின்னா அவளே என்னன்னா பாவம் ரொம்ப பணத்தாலேயோ இல்லைன்னா படிப்பறிவு இல்லாமல் அவளே ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கா. அப்போது அவளுக்கு உங்களோட நட்பு தேவை, உங்களோட நட்பு அவளுக்கு தேவை. பட் அவளோட நட்பு உங்களுக்கு தேவை அப்படின்னு கிடையாது, அவசியம் கிடையாது. நீங்கள் நட்பு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி ஆட்களோட நட்பு வச்சுட்டு அவளை மெதுவாக தூக்கலாம், அது தப்பு கிடையாது. பட் நம்ம முன்னேறதுக்கு நம்ம ஏணி மேலே மேலே ஏறணும் அப்படின்னா நம்மளோட பெட்டராக இருக்கவாளோட நம்ம க கையை பிடிச்சிருந்தோம்னா ஏணி ஏறுறது ஈஸி. ஓகே, இப்போ இப் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லோவர்னு சொன்னேன் இல்லையா, அப்போ லோவர் அந்த கேட்டகரியில் இருக்கிறவா அவா யாராவது உங்களை சந்திச்சா அப்போது நீங்கள் பெட்டர் பர்சனாக இருப்பீள். அவளோட அவளை க கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பெட்டர் பர்சனாக இருப்பீள். ஸோ நமக்கு எப்போதுமே ஒரு படி மேலே இருக்கிறவாளை தான் நம்ம வந்து பார்க்கணும். பெஸ்ட்டை பற்றி க பெஸ்ட்டை ஆறா மேட்சிங்காக இருக்கிறவாளை பற்றி நம்ம திங்க் பண்ணவே வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி பெஸ்ட்டு வந்து இந்த இந்த சினாரியோவில் வரவே மாட்டான். ஏன்னா அவளுக்கு செட்பேக்னா என்னன்னு தெரியாது. They have ஒரு ஒரு விதமான பாடம் ஒன்றுமே கற்றுன்னு இருக்க மாட்டான். இந்த ஏபிசிடி எஜுகேஷன் தவிர லைஃப் பாடம், அனுபவம் கொடுக்கும் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை அவள் கற்றுக்க மாட்டான். இந்த அனுபவம் கற்றுக் கொடுக்கும் பாடம் பெட்டர் பர்சன் இருக்கா பாருங்கோ, அவளோட நம்ம ஜம்முன்னு பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த மாதிரி ஒரு ஆட்கள் நமக்கு கிடைச்சா அப்படின்னா அவளோட நம்ம சேர்ந்து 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 நம்ம ஜாலியாக நம்ம மேலே ஏறலாம், ஏணி மேலே அழகாக ஏறலாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களை நம்ம நெக்ஸ்ட் கேட்டகரி ஆறா மேட்சிங் அது பர்மனெண்ட்டு. அதுக்கு நெக்ஸ்ட் கேட்டகரி யாருன்னா இந்த பெட்டர் பர்சனோட நம்ம எப்போதுமே அசோசியேட் இருக்கிறது நமக்கு சக்ஸஸ்க்கு உண்டான பாதை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Please join the இந்த கிளாஸஸ்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நான் எடுக்க போகிறேன். ஸோ அதில் யாருக்காவது கற்றுக்கணும் அப்படின்னா விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஃபோனில் காண்டாக்ட் பண்ணி you can tell me, I will tell you the timings. நான் எப்படி என்ன ஏது விவரங்கள்லாம் நான் சொல்கிறேன். தயவு செய்து ஜாயின் பண்ணி கண்டிப்பாக you will be a better person always. அப்போது உங்களோட ஹெல்ப் நிறைய பேருக்கு தேவை. உங்களோட உங்களோட நிறைய பேர் அசோசியேட் ஆகணும்னு விருப்பப்படுவா. ஸோ நீங்கள் எப்போதுமே பெட்டர் பர்சனாக இருக்க பழகுங்கோ. Thank you so much.